அதை பத்தி சொல்லுங்க சார் சாங்ல வந்து வார்த்தை இல்லைன்னா ரொம்ப அருமையா இருந்தது அந்த கேமரா மேல ரசிச்சு பண்ணியிருந்தா ரொம்ப ஒண்ணு இல்லை இப்போ இங்க சொல்றீங்க இந்த இதுக்கு முன்ன படத்துல இல்லைன்னு சொன்னீங்க அந்த கதை என்ன கேக்குதோ அதை தான் நான் இந்த உள்ள கொண்டு வரேன் நான் அந்த கதை வந்து ஒரு பாட்டு கேட்குதுன்னா பாட்டு அது என்ன மாதிரி பாடல் வேணும் அப்படின்னா அந்த ஒரு ரிசர்ச்ல வந்து இப்போ போட்டு வந்துடுறேன் நானு

அது எனக்கு நிறைவேற்றி அப்படின்னு சொல்லி சொல்ற அளவுக்கு இருக்கீங்க இதை எப்படி தக்க வச்சுக்க போறீங்க இந்த மாதிரி படம் பண்றதுனாலதான் டிலே ஆகுதா அதாவது பாத்து பாத்து பண்றதுனாலதான் எங்களுக்காக கொஞ்சம் குவிக்கா அடுத்த படங்களை கொடுக்கலாமா நிச்சயமா என்னன்னா முதல் படத்துக்கும் இரண்டாவது படத்துக்கும் வந்த இடைவெளி வந்து அது உருவானிருந்தது ஏன்னா அந்த முதல் படம் பண்றதுக்கு ஒரு பதினாலு வருஷம் நான் கேப் அதுக்கப்புறம் இது வந்து ஆயிடுச்சு

அவர் வேற மாதிரியான ஒரு ஸ்கில்லு கொடுத்திருக்காரு என்ன போஸ்ட்ரு இருந்தாருன்னா வில்லனுடைய போஸ்ட்டர் வந்து வேற லெவல்ல இருந்தது அது எதை குறிக்கிதுன்னே தெரியல இது ஹிட்லரா இல்ல ஒரு பேய் பணமா அப்படின்ற மாதிரி இது பண்ணது அவருக்கு அது நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா சுவாசியன் நல்லா இருக்கும் ஆச்சு இவர் இவர் இவரை கண்டுபிடிச்சி எப்படி நீங்க இதில் கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சீங்க சுஜித் வந்து இவருடைய மகசின்ற பந்தைக்காரன் நான் பார்த்துருக்கறேன் அப்புறம் நேருகுண்ட பாறவையில் ஒரு சின்ன சீனில் ஒரு வேன் உள்ளே அவரு ஆக்டர்ஸ் கவனிக்கும் பொழுதுல அவருடைய பேசியல் எக்ஸ்பிரஷன்ஸ் அந்த மொபைல் இது எல்லாமே ரெஜிஸ்டர் ஆயிருக்கும் சோ இந்த கதாபாத்திரம் தேடும் பொழுது ஃபர்ஸ்ட் சாய்ஸா சுஜித் இல்ல இங்க நம்ம சென்னையிலேயே ஆக்டர்ஸ் யாராவது இருப்பாங்கன்னு தேடணும் வேற வேற ரீசன்ஸ் வந்து தட்டி போயிட்டே இருந்தது தென் எனக்கு சுஜித் ஞாபகம் வந்து நான் பேசினேன் ஏன்னா ஒரு சின்ன படம் நம்ம அங்கிருந்து பீப்புள் வர வைக்கணும் அந்த காம்பினேஷன் உங்களுக்கு புரியும் அவருக்கு பிடிச்சிருந்தது சொன்னே பிடிச்சது வந்து பண்ணிட்டாரு அதே போல الايه ஹீரோயின் வந்து வேற லெவல்ல அந்த பீஜியம் பந்தநாட்டி மாதிரி எல்லாம் பண்ணிராங்க இதே இது வந்து ரேவதி மேடம் வந்து screenல அதே மாதிரி இருப்பாங்க அதுக்கு அடுத்தது அதே மாதிரி கொண்டு வந்து அவங்கள ரசிக்கிற மாதிரி வெச்சிருக்கீங்க அவங்கள காம்ச்ச தானியாவை ஏன் காட்ட மாட்டீங்க இல்ல இல்ல நீங்க அதை எடுத்துட்டு அந்த சாங் நாங்க ரிலீஸ் பண்ணிட்டோம் actually நாங்க டானியாவுட சாங் இந்த படத்துல மொத்தமே ரெண்டு சாங் தான் டானியாவோட ஒரு சாங் ஒரு சாங் சோ அவங்களுக்கு என்ன ரிலீஸ் பண்ணாத ஒரு சாங்க வந்து நீங்க ப்ரொஜெக்ட் கொடுங்க ரிலீஸ் பண்ண சாங்கே போடவேனனு சொல்றாங்க YouTubeல இருக்கு தானியாவோட சாங் அதுல அர்ஜுன் சார் நீங்க அர்ஜுன் சார் நீங்களே ஒரு மகா வில்லன் உங்களோட பெரிய வில்லனாக இருக்காரு அவரு ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட சீன் எல்லாம் நிறைய ஃபைட் சீன்லாம் எல்லாம் இருக்காரு எமோஷனலா சார் எமோஷனும் இருக்கு ஃபைட்டும் இருக்கு பட் நான் மகா வில்லன்லாம் இல்லை சார் பட் சுஜித்தும் வில்லன்னு சொல்ல மாட்டேன் பட் ஃபேண்டாஸ்டிக்காக ஆக்டர் ரொம்ப எனர்ஜிலாரு அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அவர்களோட் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு நிறைய கற்றுக்கலாம் பிகாஸ் ஆஃப் கேமரா அவர் வேற ஆக்ஷன் சொன்ன உடனே அவரு அப்படியே கேரக்டரா ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிடுவாரு ஸோ அதான் அப்போ மைண்டில் சொன்ன மாதிரி சூப்பராக பண்ணிருக்காரு என்னோட ஆக்டிங் நாலேஜ் நான் சொல்றேன் பட் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே அது ரொம்பவே பிடிக்கும் அண்ட் ஐ ஹோப்

யா பார்த்து நிறையா பேசியிருக்கேன் அது ஜென்ரலாகவே எனக்கு அவ்வளோவா பேச வராது உங்களுக்கு பயனாகவும் தெரிஞ்சிருக்கும் சாரி அதுக்கு ட்ரை பண்ணிக்கிறேன் இன்னும் நிறைய பேசுறதுக்கு சுமர் மாசன் அதே மாதிரி இந்த ஜிஎம் சுந்தர் அவருக்கு அமௌண்ட்டு கம்ளாண்ட்டு எப்பொருத்தர் இருக்கிறாரு இந்த மாதிரி நடிகர்கள்லாம் தானியம் மாடக்கூடாது இவங்களாம் பெக்குள்ளேரியான ஆர்ட்டிஸ்ட்டு இவங்களெல்லாம் எப்படி மனசுக்குள்ளாரே இந்த கதை எழுதில் போய் நிறுத்துப்பீங்கன்னா அருத்துந்தாசனும் அதுதான் அன்னைக்கே கேட்டால் அவரை கூப்பிட்டாரு இவங்க எல்லாேருமே

வந்து சாப்பிட்டாலும் ரசம் தேவைப்படும் வெஜ்ஜி சாப்பிட்டாலும் அந்த சினிமாவே தேவைப்படும் இந்த படம் வந்து இப்ப மலையாள படங்களை கொண்டாடிட்டு இருக்கிற தமிழ் சினிமாவுக்கு ஒரு ரசமா ஒரு மாற்றத்தை தருமா

போட்டுதான் ஸ்டார்ட் பண்ணி என்ன காரணம் ஏன் வந்து அவரு அவ்வளவா தெரியலையா இல்ல இது இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்றது ஒரு கமர்ஷியல் பிலிம்ல வந்து அந்த ஒரு ஒரே ஒரு கதாபாத்திரத்தை மையப்படுத்தி ஒரு நகரும் இல்லையா சோ அதுல இதுல எனக்கு நான் எல்லாருமே நான் மிஸ் பண்ண விரும்பல முன்னாடிதான் எல்லாருமே நான் போடணும் சோ அதனாலதான் இந்த இதுல இருக்காங்க இல்லையா இவங்க எல்லா கதாபாத்திரமும் சேர்ந்துதான் ஒரு கதையை சொல்றாங்க சோ அதனாலதான் அதை பண்ணி போடணும் ஈரோடு கொடுத்தாங்க ஈரோடு நீங்க எப்படி பாத்தீங்க சார் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் இன்ஃபேக்ட் அவர் அர்ஜுன் தாஸ் என் ரசவாகின போறது நான் ரெக்வஸ்ட் பண்ணியிருப்பேன் சார் ப்ளீஸ் சாந்தகுமார் போட ரசம் அது இருந்தால் பெட்டர் ஏன்னா அதுதான் நான் சொன்னேன் ரிலீஸ் அன்னைக்கு நான் போட்டோ ரிலீஸ் பண்ணோம் அது கீழே ஒரு நிறைய ஒரு வயசு ஆல்ரெடி எழுதி வச்சிருக்கேன் என்னோட ட்ரீம் ஃபிலிம் பாய் சாந்தகுமார் ஸோ அவரோட பேர் வர்றது பர்சனில் எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப பிளெஸ்டான ஃபீலிங் சார் ஸோ இந்த ஐம் வெரி ஓகே அவரோட டெசிஷன்ல டாக்டர் சார் உங்களோட

ஒரு படைப்பாளியாக உங்களுக்கு முழு சுதந்திரம் கிடைக்கல அப்படின்னு தயாரிப்பாளர் வந்தேன்னு சொன்னீங்க நீங்கள் ஸோ இனிமேல் உங்களோட படைப்புகள் தான் நீங்கள் சொந்த தயாரிப்பாக இருக்குமா இனிமேல் வர பண்ணுங்க அப்படிலாம் கிடையாது எனக்கு எனக்கு ரைட்டிங் டேரக்ஷன் பிடிச்ச மாதிரி எனக்கு ப்ரொடக்ஷன் வந்து பிடிக்குது நான் சொல்லுவேன் ஆக்சுவலி எனக்கு ரைட்டிங் வந்து ரொம்ப பிடிக்குது நாவலிஸ் மாதிரி தனியாக உட்காந்து எழுதுங்க எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது எக்ஸிக்யூட் பண்ணுறது எனக்கு கம்ஃபர்ட்டான டீம் எனக்கு கம்ஃபர்டான ஆக்டர்ஸ் கூட வந்து என்ன இதில் பண்ண ஒர்க் பண்ண ரெடி அப்படின்னு இன்ட்ரெஸ்டாக இருக்கும் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறேன் இந்த போஷ் போஷன் பிடிக்குது பட் அது வந்து வேற ஒரு உலகமாக இருக்குது அது ஒரு அனுபவம் வேணும் இல்லையா

But uh, process was simple, he was explaining uh, and then I was—I uh, don't know. I mean, it just happened. I mean, uh, I tried everything. I mean, uh, like yeah, I was prepared, uh, but it was fun also. I mean, scenes are very uh, disturbing and all those things. But uh, there's a this—I there's, don't know. There's a calmness, and uh, uh, it was very grounded. So. Uh,

இதுக்கு அந்த அதற்கான வார்த்தைகள் போட்டா அந்த பாடலோட வீரியம் குறைஞ்சிரும் அப்படின்னு நினைச்சு இல்ல வீரியம் குறைஞ்சிரும் யூஸ்வலா இருக்கும் ஏன்னா பாத்தீங்க இந்த சாங் கேட்டோம் அப்படின்னா அந்த நம்ம என்ன லிரிக்ஸ் எடுத்து பாருவோம்ல சோ அந்த சிச்சுவேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூஷுவல் சிச்சுவேஷன் தான் சோ நம்ம அந்த லிரிக்ஸ் என்னதான் நம்ம ட்ரை பண்ணாலுமே இல்ல நான் சொல்லும் பொழுது இந்த ஒரு அந்த சொன்னது என்னன்னா இந்த எக்ஸாம்பிள் இந்த சாங் மாதிரிங்க அப்படின்னு நான் சொல்லணும் சோ ஒரு ரெண்டு பேரோட அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குமே போது அந்த ஃபீலை மட்டும் நம்ம கடத்தலாமே அப்படின்னு ட்ரை பண்ணும் அந்த பொண்ணோட கரா கேரக்டரை வச்சு ஒரு வெஸ்டர்ன் ஜதியை வச்சு ஒரு ஃபியூஷன் ஒண்ணு பண்ணலாம்னு ஒரு ஐடியா வந்தது அதை தமிழ்ட்ட பேசிட்டு அதை சந்தர்ப்பம் சார் மௌன் சுஜித் மௌன் போய் Yeah. So, uh, grandfather, he wasn't uh, active politics. Uh, Our uh, lifetime, he was a communist. What about you entering into politics? Do you have any uh, idea about it? Mm, no. <laughs> why so? Well, why would it be the first question? I mean, that's my grandfather. I mean, there are a lot of other people in my family, and I am not following them also. So, it's a, uh, I mean, it's not a compulsion, no. <laughs> no, it's not a compulsion. You don't have any idea or i have general interests but i'm not, uh, or... yeah, uh, yeah, the uh, uh, not part of any political uh, party yeah but yeah because i'm from the family there's a broad politics which i'm i have but i'm not part of any political parties

மற்றபடி டிராவல்லையோ ஷூட்லயோ எப்பயுமே போன் இருக்கு எனி டைம் ரீச் பண்ணலாம் நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க நீங்க கூப்பிடுவாங்க எனக்கு வந்து நம்ம பேசுற தமிழ் மொழி தெரியும் ஆங்கிலம் ஹிந்தி ஆறு வரையா தெரியும் அதாவது டிராவல் லாங்குவேஜ் நீங்க உட்காந்து இன்ட்ராக்ஷன் பண்ணோம்னா நான் பேச மாட்டேன் இப்போ உயிர் தப்பிச்சுக்கிறது தெரியும் ஆங்கிலம் ரேஷ்மா அந்த சாங் நல்லா இருக்குது நீங்க பரதநாட்டிய டான்ஸ் உண்மையிலேயே அந்த சாங் எத்தனை நாள் எடுத்தாங்க இல்லை நான் பர்த்நாட்டியம் டான்ஸர் இல்லை சதீஷ் மாஸ்டர் தான் அதுக்கு தேங்க்ஸ் சொல்லணும் அந்த சாங் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணாங்க எனக்கு புதுசு தான் நான் ஸ்கூல் டைம்ஸ்லாம் பண்ணியிருக்கேன் பட் இது எனக்கு புதுசு தான் பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு கற்றுக்கிறதுல பர்ஃபெக்ஷன் வர வரைக்கும் அவங்க அதுக்கு பண்ணாங்க ரொம்ப தேங்க்யூ மேடம் அர்ஜுன் அவர் சொல்லலை அதுக்கு ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அவரோட

வழக்கத்துல வந்து அதிகமா பயன்படுத்தாத வார்த்தை இந்த ரசவாதி என பேச்சுவாக்கில யாருமே அதிகமா அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டோம் இந்த படம் ரிலீஸ் ஆன டைம்ல தான் ஆல்மோஸ்ட் இதை பத்தின பேச்சே வருது இந்த டைட்டில் தான் வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அழுத்தமான காரணம் என்ன மௌன உரிமை அப்படித்தான் இந்த டைட்டில் வைக்கும் போது அதுக்கு முன்னால இருக்குதா அப்படின்னு தேடி பார்த்த போது ரொம்ப ரசவாதியுமே இருக்கு இப்போ முந்தின ஜென்ரேஷன் யூஸ் பண்ணுவாங்க சிக்ஸ்டி இயர்ஸ்ல அதுக்கு செவன்டிஸ் அது போல அந்த ரசவாதம் ரசவாதிங்கிற வார்த்தை இருந்தது இப்போ நம்ம புலகத்தில் இல்லாமல் போயிடுச்சு